ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டேக்கான vlog பார்க்கலாங்க. இன்றைக்கான டே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு எப்பவும் போல தான் ஸ்டார்ட் ஆகுச்சு. மார்னிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சு ஒன் ஹவர் வந்து ஆன்லைன் கிளாஸ் போச்சுங்க. முடிச்சதுக்கப்புறமா குளிச்சு அவசர அவசரமாக கிளம்பி ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம துளசி அம்மாளுக்கு தான் கோலம் போட்டுட்ருக்கேன். நிறைய சிஸ்டர்ஸ் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க கேட்டிருந்தீங்க, அக்கா லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணுறது இல்லையா, வேல் பூஜை பண்ணுறது இல்லையான்னெல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஆனால் என்ன ஆகுதுன்னா எனக்கு வீடியோ எடுக்க முடியறதில்ல. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப லெஷர் டைம் நிறையா இருக்கும். ஸோ காலையில் வந்து ஆங்கிள் எல்லாம் பார்த்து வீடியோஸ்க்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுப்பேன். பட் இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒர்க்கு முடிச்சோன்னே அடுத்தது இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த பரபரப்பு வர்றப்போ ஸ்பீடாக செஞ்சிட்றேன். சில டைம்ஸ் என்ன பண்ணுவேன்னா ஃபோனெல்லாம் வச்சுருப்பேன், அதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு கேமராலாம் ஆன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியிருப்பேன். பட் என்ன பண்ணுவேன்னு பார்த்துட்டிங்கன்னா கடைசி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஆன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை மறந்துட்டு நான் பாட்டுக்கு பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எந்திரிச்சு வந்து பார்த்தேன்னா அங்கே வந்து நான் ஆனே பண்ணியிருக்க மாட்டேன். இன்றைக்கி அப்படி தாங்க பண்ணினேன். லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து உங்களுக்கு எடுத்து காட்டலாம், அதை நான் ஒரு சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அப்படின்ட்டு. அதனால் ஃப்ரைடே மார்னிங் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து சாமிக்கு பூவெல்லாம் மாற்றிட்டு துளசி அம்மாளுக்கு தீபம் எல்லாம் போட்டுட்டு கரெக்டாக லக்ஷ்மி குபேரர் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறப்போ நான் வந்து அந்த ஆங்கிள் வந்து ஷேக் ஆகுச்சு, ஸ்டாண்டு ஷேக் ஆகுச்சுன்னு சொல்லி ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், ஃபேன் போட்டிருந்தனால. சரி அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஆன் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாகவே மறந்துட்டேங்க. தென் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா குக்கிங்குமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். குக்கிங் பண்ணுறப்போ கரண்ட் இல்லாதனால அப்போ வந்து நான் ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா சன் ஃப்ரைடேங்கிறனால எப்போவுமே நார்மலாக நம்ம வைக்கக்கூடிய சாம்பார், அவரைக்காய் பொரியல், ரசம் இதுதாங்க வச்சுருந்தேன். எல்லாம் மாமாக்குமே பேக் பண்ணி கொடுத்துட்டு நானுமே கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ஆரி கிளாஸ்க்கு போயிட்டு ஜூம்பா கிளாஸ் முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். டுவெல் ஓ கிளாக் வந்து நான் லாகின் டைமாக இருக்கும். So nine nine forty five to ten forty five வந்து ஆரி கிளாஸ் அண்ட் ஜூம்பா கிளாஸ் ஒட்டுக்காவே பண்ணிடுவாங்க. முடிச்சதுக்கப்புறமா லெவன் ஓ கிளாக் போய் கோயிலில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நேராக ஸ்கூலுக்கு போயிட்டேன். இது வந்து நான் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றேன். ஏன் தோசை சாப்பிட்றீங்கன்னு கே யோசிப்பீங்க. ஏன்னா நான் வந்து காலையில் தோசை சுட்டு ஹாட் கேஸில் வச்சேன், போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிடலான்னு மறந்துட்டே போயிட்டேன். சரி ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும், ரைஸ் இருந்தால் கூட நம்ம தண்ணி ஊற்றி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், தோசை ரொம்ப வர வரன்னு ஆயிரும்னு சொல்லிட்டு மத்தியானம் தோசை சாம்பார் அவரைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டு லைட்டாக கடைசியாக வந்து ரசம் போட்டு சாப்பிட்டுட்டேங்க. அன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து எனக்கு டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. அப்போ நான் கிளம்பிட்டு இருக்கப்போ நான் எடுத்த கிளிம்ஸ் தான் இது எல்லாமே. நிறைய சிஸ்டர்ஸ் கேட்குறீங்க, இப்படி ஓடிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணவே தோணாதா அப்படின்னு. நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த் இருக்கப்பவே ஓடிக்கணுங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் ஓடி நமக்கான ஒரு ஏர்னிங்ஸை கையில் வச்சுட்டு நம்ம வந்து வயசான டைமில் ரெஸ்ட் எடுத்தோம்னா அது நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் யாராவது அப்படி யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதான்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டேஜ் இருந்துச்சு, எனக்கு வந்து பாப்பா தம்பியெல்லாம் வளர்த்தணும், அந்த ஸ்டேஜில் என்னால் எங்கேயுமே வெளியே போக முடியாமல் இருந்துச்சு. இப்போ பாப்பா தம்பி அவங்க அவங்களையே டேக் கேர் பண்ணிக்கிற அளவுக்கு வந்து க்ரோன் அப் ஆயிட்டாங்க. இப்போ என்னோட சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதும் அவங்களுக்கு.
இப்போ இந்த டைம்லேயும் நான் சும்மா வீட்லேயே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கற்றுக்கிட்டதை வந்து நான் வேஸ்ட் பண்ணுறேனோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பெரிய ஒரு இது தாட் வந்து எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. Because நான் ஃப்ரீ டைமில் இருந்தேன் இல்லைங்களா, நான் கன்சீவாக இருந்தப்போ தான் டெய்லரிங் கற்றுக்கிட்டேன், நான் கன்சீவாக இருந்தப்போ தான் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டேன். இப்படி நிறைய விஷயங்கள், ஒன்று ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வந்து கற்றுக்கிட்டே தீரணும் அப்படின்னு சொல்லி கற்றுக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி என்ன பண்ணேன்னா, நான் கற்றுக்கிட்டது எல்லாத்தையுமே வந்து சர்டிஃபைடாகவும் நான் பண்ணிக்கிட்டேன். மெயினாக இப்போ நிறையா பேர் ஏன் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, இது வேணுமா அப்படின்னலாம் கேட்குறீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் அவங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, லேடிஸ்க்கு கண்டிப்பாக செல்ஃபாக ஒரு அமௌண்ட்டு கையில் சம்பாதிக்கணும். அதை வச்சு நம்ம ஃபேமிலி ரன் பண்ண போகிறது கிடையாது. பட் அது ரொம்ப முக்கியம்னு நான் சொல்கிறேன். சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் மாதம் மாதம் அது உங்களுக்குன்னு கையில் வரப்போ அதோட ப்ரௌட்னஸ்ஸே வேறு மாதிரி இருக்கும். அதனால் லேடிஸ் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா டியூஷன் எடுங்க, தப்பே கிடையாது. இப்போ என்னால் குழந்தைய விட்டுட்டு வெளியே போக முடியாதுன்னா நீங்கள் தாராளமாக டியூஷன் எடுக்கலாம். உங்களுக்கு நல்லா தைக்க தெரியுமா, ஒரு க வீட்டிலேருந்து தைச்சி கொடுங்க. நீங்கள் வந்து கடை போட்டு அதை பெருசாக வந்து போர்டெல்லாம் வச்சு தான் ஏர்ன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வீட்டிலேருந்து எத்தனை லேடிஸ் தைச்சு தராங்க தெரியுங்களா? இப்போ நமக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் எவ்வளவோ வந்துருச்சு. ஸோ நம்மளை சுற்றி வழிகள் நிறையா இருக்குது, நம்ம தேடி நம்ம அமைச்சிக்கிறது தான். அதை விட்டுட்டு ஒரு குறை சொல்லி எனக்கு கிடைக்கல, இதெல்லாம் கிடைக்கல, அதனால நான் இதெல்லாம் பண்ணல அப்படின்னு ரீசன் மட்டும் எப்போவுமே சொல்லாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரீசன் சொல்கிறது நம்மளை நம்மளே வந்து ஒரு சாக்கு சொல்லிக்கிறதா தான் நான் நினைப்பேன். முடியும்னு நினச்சி செஞ்சிங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வழி வந்து பிறக்கும். அதே மாதிரி உறுதியாக இருக்கணும். சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பொருள் வேணும்னு மட்டும் இருக்கக்கூடாது, அதுக்கு அடம் பிடிக்க தெரியணும்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அதை எப்படியாவது நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த வே மைண்ட் செட்டை வந்து உள்ளே வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணி ஓட ஆரம்பிங்க. நான் இதெல்லாம் பண்ணாமல் லேக் பண்ணிட்டேன்னு என்ன நானே திட்டிக்கிட்ட நாட்கள் நிறையா இருக்குது. பட் இப்போ க்ரோன் அப் ஆகி வர லேடிஸாக இருந்தால் தயவு செஞ்சு என்ன மாதிரி தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வேலைக்கு போங்க, உங்கள் கையில் ஒரு ஏர்னிங்ஸை வைங்க, அதுதான் என்றைக்குமே உங்களுக்கு ப்ரெஸ்டீஜாக இருக்கும். இது வந்து அந்த சாரி நான் வந்து அவுட் ஆஃப் the topic போயிட்டேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைடே அன்னைக்கு க கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு எயிட் ஓ கிளாக் வந்தோடனே காலையில் வச்ச சாம்பாரே இருந்துச்சுங்க, தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் சாட்டர்டே அன்னைக்கு காலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு நான் வந்து மாமாவுக்கும் பாப்பாவுக்கும் வந்து தண்டு பொரியல், தென் சுண்டக்காய் சுண்டைக்கல்லை போட்டு குழம்பு, ரசம் மட்டும் வச்சு வச்சுட்டு போயிட்டேன். எங்கள் அத்தை வந்து காலையிலத்துக்கு இட்லியும் மத்தியானத்துக்கு ரைஸும் செஞ்சு கொடுத்துருவாங்க. நாங்கள் நாலு மணிக்கு கிளம்பி போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் மாமா தான் கொண்டு போய் என்னை ட்ராப் பண்ணாங்க. நான் எங்கே போகிறேன்னு யாராவது கெஸ் பண்ணியிருந்தா இப்போ நான் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஆமாங்க, ஓம் சக்தி கோயிலுக்கு தான் போயிருந்தோம்.
நாங்கள் நான் இது வரைக்கும் நான் போனதே கிடையாதுங்க. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு இயரு. எனக்கு வந்து சண்டே ஒரு மீட்டிங் ஒன்று இருந்துச்சு, அதனால சாட்டர்டே வர முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். நான் எப்போவுமே சொல்லுவேன் இல்லைங்களா, என்னோடய ஆன்ட்டி அவங்க தான் வந்து இந்த வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அங்கே அவங்க கூட தான் போகிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து எனக்கு வந்து என்னவாக இருந்துச்சுன்னா, சண்டே எனக்கு வந்து ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால நம்ம போயிட்டு வந்துட முடியுமா, சென்னை கிட்டேன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை பாப்பா நம்ம வந்துடுவோம், நீ வந்து கிளம்பி வா அப்படின்னு சொன்னாங்க. ஃபோர் ஓ கிளாக் எங்கள் வீட்டிலேருந்து வண்டி எடுத்து நாங்கள் போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் சேலம் கிட்ட க மார்னிங் வந்து டீ குடித்தோங்க. செம சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லேடிஸாக போயிருந்ததுனால இது வந்து லேடிஸ் ட்ரிப் மாதிரி தாங்க இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறது. பட் அங்கே போய் பார்த்தப்ப தான் தெரிஞ்சிச்சு எவ்வளோ லேடிஸ் எங்கெங்கேயோ ஊர்லேருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. இது நாங்கள் போனது வந்து ஹாஃப் சீசனுங்கிறதுனால அவ்வளோ கூட்டம் இல்லைங்களா, இல்லாட்டி ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஃபைன். இவ்வளோ நாள் நான் வந்து எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு தெரியும். பட் எனக்கு வந்து மாலை போட்டு போகணும் அப்படியெல்லாம் எனக்கு இது வரைக்குமே ஒரு ஐடியாவே வந்ததில்லை. இந்த வருஷமே எனக்கு போகலாமா வேண்டாமான்னு ஒரு டபுள் மைண்டடாக தான் இருந்தேன். பட் சடனாக என்னவோ தோணுச்சு, சரி அவங்களே கூப்பிட்ற மாதிரி இருக்குது, நம்ம போயிட்டு தான் வருவோமே, ஏன் ஒன் டே தானே பார்த்துடலாம், எப்படியும் வந்துருவோன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு தைரியத்தை வந்து வர வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி போன மாதிரி டிவைனாக இருந்துச்சு. அந்த வைப்ரேஷனுமே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் கூட வந்தவங்க எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நான் இங்கே வந்து இது ப்ரே பண்ணிட்டு போனேன், எனக்கு அடுத்த இயரே எனக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. என் கூட வந்த எல்லாருமே above four years five years, எங்கள் ஆன்ட்டியெல்லாம் டென் இயர்ஸு, ஆன்ட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபிஃப்டீன் இயர்ஸ் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆனவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்குறப்போ இவ்வளோ பிலீவ் பண்ணி வராங்கன்னா அப்போ கண்டிப்பாக இங்கே நல்ல ஒரு வைப் இருக்கும் அப்படின்னு வந்து ஃபீல் ஆகுச்சு. நானுமே போய் என்னோடய கோரிக்கைகளெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கேங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக எனக்கு இது சக்ஸஸ் ஆச்சுன்னா நானுமே எல்லா இயருமே போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். நீங்கள் யாராவது போயிட்டுருக்கீங்களா? போயிட்டுருந்தா இந்த கோயில் பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு சொல்லுங்கள். நான் இந்த கோயில் கிளம்பி போகிறப்போ ஜீரோ டீட்டெயில்ஸுங்க. சீரியஸாக எனக்கு எதுவுமே தெரியாது. பட் எனக்கு வந்து என்ன தெரியும்னா, ஜென்ரலாக இங்கே ஒரு கோயில் இருக்குது, இங்கே வந்து லேடிஸ் எல்லாம் போவாங்க, இங்கே ரெட் கலர் சாரீ தான் கட்டி போவாங்க, இதெல்லாம் தெரியும். பட் அங்கே எப்படி அந்த கோயில் வந்துச்சு, இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னுலாம் கேட்டிங்கன்னா சீரியஸாக எனக்கு ஒன்றுமே தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் இயர் நான் போயிட்டு வந்திருக்கேன். இனி ஒன்று ஒன்றா நான் கண்டிப்பாக கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் நான் போனதுக்கப்புறம் தான் நான் ஆன்ட்டிக்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. என் கூட வந்தாங்க இல்லைங்களா, அவங்க கூடயுமே நான் கேட்டுட்டு வந்தேன். நிறைய பேர் வருவாங்களா, வே வேறு வேறு ஊர்லேருந்தெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாங்க. பட் ஸ்டில் எனக்கு கிளியராக தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்ட உடனே உங்ககிட்ட எல்லாமே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டே ஃபுல்லாகவே ஆனால் பயங்கர ஜேர்னிங்க. எங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து அங்கே போகணுங்கிறப்போ செவன் ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல் ஆகுச்சு. அங்கே போனோடனே வந்துட்டு ஃபஸ்ட்டு இருமுடி பை மாலையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அங்கேயே போய் மாலை போட்டுட்டு இருமுடி கட்டி அப்படியே வந்து சாமிக்கு செலுத்திட்டு வர மாதிரி இருந்துச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா இந்த கடையில் பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
எனக்கு வந்து இது எல்லாமே புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. உள்ளே வந்து ஃபோன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரிக்டாக ஃபோன்ஸ் அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே எல்லாம் நான் எந்த ஃபோட்டோஸுமே எடுக்கல. மூலவரில் இந்த அம்மன் சாமி தான் இருந்தாங்க. நாங்களுமே சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் வெளியே வந்து குரூப் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஜேர்னி டைம் தான் எங்களுக்கு ரொம்ப லாங்காக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணோம். செம்ம போர் அடிச்சிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரில. எவ்வளோ நேரங்க சீட்லேயே உட்காந்துட்டே வர்றது. அப்புறம் அது இது பேசி விளையாண்டு அப்படி தான் வந்தோம். பட் அதுக்கப்புறம் அங்கேருந்து ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் கிளம்பிட்டோங்க. அங்கே வந்து அன்னதானமே இருக்குன்னு சொன்னாங்க. பட் வந்து போனால் லேட் ஆகிடும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக கிளம்பி வந்துட்டோம். ஆன் the வேல வர வர நான் என் சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்படி தான் விளையாண்டுட்டு வந்தோம். அங்கே பயங்கர வெயில் அடிக்குது. மேடம் வந்து ஷால் வச்சு குளிருதுன்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை தான் எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். தென் ஆன் the வேல பார்த்துட்டிங்கன்னா சேலமில் வந்து ஏதோ ஒரு மீட்டிங்க்கு வந்து போட்டிருந்தாங்க.
நம்ம ஊர்லலாம் எக்ஸிபிஷன் போட்டால் எவ்வளோ பெருசான இடத்துல வந்து லைட்டெல்லாம் போட்டு செட்டப் போடுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு அப்பா இப்படியெல்லாம் மீட்டிங் நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏன்டா ஃபுட்டெல்லாம் எதுவுமே காட்டலன்னு பார்த்துட்டிங்கன்னா நான் மூணு நேரமுமே வந்து தோசை மட்டும்தாங்க சாப்பிட்டேன். ஏ டு பியில் வெறும் தோசை மட்டும்தான் கிடச்சிச்சு எங்களுக்கு. லிட்ரலி அது ஒன்று தான் செம்ம டிசப்பாயின்மெண்ட்டு. அதே மாதிரி இந்த மீட்டிங்னால செம கூட்டங்கிறதுனால எல்லா ஹோட்டலுமே ஃபுல்லாக இருந்துச்சு. தோசை மட்டும்தான் கிடச்சோன்னே ஆர்டர் பண்ணோன்னே கிடச்சோன்னே அவசர அவசரமாக சாப்பிட்டு வந்துட்டோம். இந்த டூ டேஸ் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for watch.